பார்வதி ஆதியும் அவங்க அத்தையும் சப்போர்ட் வச்சுக்கிட்டு வீட்லேயே சின்ன பொட்டிக்கை ஸ்டார்ட் பண்ணா. வீட்லேயே இருக்கிற ஒரு ரூமில் ரூமை க்ளீன் பண்ணிட்டு அந்த ரூம்லேயே மிஷினையும் போட்டு அங்கேயே தைச்சி துணியையும் மாட்ட ஆரம்பிச்சா. சின்ன குழந்தைங்களுக்கு வேணுன்ற ஃப்ராக்குங்க, பெரியவங்களுக்கு வேணுன்ற ப்ளவுஸு, நல்லா டிசைன் டிசைன் ப்ளவுஸாக தைக்க ஆரம்பிச்சா. பார்வதியோட டிசைனும் ஸ்டிச்சிங்கும் பிடிச்சதால பார்வதி கிட்ட நிறைய கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிச்சாங்க. அப்படியே பார்வதிக்கு நிறைய ஆர்டர்ஸும் வர ஆரம்பிச்சது. பார்வதி பொட்டிக் வச்சதை தெரிஞ்சுக்கிட்டு ராகினியும் மாலினியும் இப்படி பேசிக்கிட்டாங்க.
அக்கா, உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
அந்த பார்வதி பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணிருக்காளாம்.
ஓ, அதை சொல்றியா? தெரியும் தெரியும். அது அவங்க புருஷன் சம்பாதனை பத்தி இருக்காது கைக்கு பணம். அதனால தான் அவளுக்கு வந்ததை வச்சு ஏதோ மிஷின்லேயே வீட்டிலேயே போட்டு தைக்கிறா போல இருக்கு. இதில் என்ன பணம் சம்பாதிச்சிட முடியும் அவரால்? அவ வீட்டில் மிஷினை போட்டு ஒரு 4 ஜாக்கெட்டை தைச்சதுக்கு பெருசாக பொட்டைக்குன்னு பேரை வச்சு ரொம்ப பீத்திட்டு இருக்கா. இதில் அவ பெரிய பிஸ்னஸ் பண்ணுறான்னு நினப்பு வேற அவளுக்கு.
ஆமாக்கா, அவ தைக்கிற துணியெல்லாம் யாரு வாங்குவா? ஒரு 4 துணியை தைச்சிட்டா அவ நம்மளோட பெரிய ஆள் ஆயிடுவாளா? அவளும் அவ ஒரு ஆளாக்கா அவ.
இவளை போய் எனக்கு ஓரவத்தின்னு சொல்லவே அசிங்கமாக இருக்கு. அவ ஏன் தான் இப்படி பண்ணுறாளோ? எங்கேயோ ரோட்ல போகிறல கூட்டு வந்து நமக்கு வீட்டு மருமகளாக நம்ம கூட சேர்த்து உட்கார வச்சுட்டாங்க. அவளால் நமக்கு மானம் போகுது.
அக்கா, எனக்கு கூட வெளியெல்லாம் போனா தலை காட்ட முடியலக்கா. உங்க தங்கச்சி உன் ஓரவத்தி துணி தைக்கிறாளாமே, ஜாக்கெட் தைக்கிறாளாமேன்னு எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குக்கா. கேட்கறதுக்கு என்னால பதில் சொல்லவே முடியல.
ஆமா ஆமா, நான் கூட அதை தான் நினச்சி யோசிச்சுட்டு இருக்கேன். அவ மட்டும் அப்படி பண்றா, நம்ம அத்தை மட்டும் என்னவா? அவ கூட தானே இருக்காங்க. நம்ம எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டோம், கொஞ்சம் கூட அவங்களுக்கு விசுவாசமே இல்லை. ஒண்ணுமே இல்லாத வந்தவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி விடுங்கக்கா, அவளை பத்தி பேசி நம்ம டென்ஷன் ஆகி நம்ம உடம்ப ஏன் கெடுத்துப்பானே.
அது கூட கரெக்டு தாண்டி. சரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்புறம் பண்றேன்.
ம், சரிங்கக்கா, பாய்.
அப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி பார்வதியை பற்றி திட்டிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.